வாங்க, இருங்க இருங்க, சோஃபால இருங்க. காப்பி வேணுமா? டீ குடிப்பீங்களா? ஜூஸ் ஏதாவது எடுத்துட்டு வரட்டா? சூடாலாம் இருக்கு, வெயில் அடிக்கும்ல. ஐயே, ஒண்ணுமே வேண்டாம்மா, ஒண்ணுமே வேண்டாம். சரி இருங்க இருங்க, இருந்துட்டு பேசலாம், இருங்க. தண்ணியாவது எடுத்துட்டு வரட்டா? தண்ணியாவது குடிங்க. வீட்டுக்கு வந்த வேலை வேற வயித்தோடயே இருத்துவாவ. நீ எனக்கு ஒரு உதவி செய்யணுமா, ஒரு பெரிய உதவி. என்னது சொல்லுங்க. எங்க வீட்டுல கொஞ்சம் சண்டை நடந்துமா ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடி. ஐயா அப்படியா? சின்ன பொண்ணுக்கும் உங்களுக்குமா? நடக்கம்ல, அடிக்கடி அதே போலதான் நடந்து. அவ கோவத்துல அமுதன் பையனை தூக்கிக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டா. அடப்பாவி, வீட்டை விட்டு வெளியே போயிட்டாளா? ஆமா ஆமா, நானும் எதிர்பார்க்கல. என்ன சொன்னாலும் எங்ககிட்டயே இப்படி காலடியே கிடப்பாளா, திடீர்னு அவ பாட்டுக்கு போயிட்டா. ஐயோ, எங்க போனா எங்க போனான்னு ஏதாவது தெரியுமா? துப்பு தெரியுமா? அவ எங்க போயிருப்பா? வேற அவ அம்மா வீட்டுக்கு தான் போயிருப்பா. தாய் வீட்டுக்கு தானே போயிருக்கா, அவளா வருவா. அதுக்கு நமக்கு பொறுமை இருக்கும், நம்ம பையனுக்கு பொறுமை இருக்காதுல்ல. அவன் அவனுக்கு பொண்டாட்டி போனதுல இருந்தே ஒரு வாய் சோறு கூட திங்கலாமா, கோவத்திலேயே இருக்கான், என்கிட்ட பேசவே மாட்டேங்கான். ஃபுல்லா ரூம்ல கதவையும் பூட்டிக்கிட்டு இருந்து அழுதுகிட்டே இருக்கான். ஜாங்குவையும் கூட்டிட்டு போயிட்டாளா எப்படி? இல்ல, ஜாங்குவ ஸ்கூல்ல போய் கூப்பிட்டுருக்கா. அந்த பிள்ளை ஏதோ அவ அம்மையை தெரியாதது போலயே இருந்திருக்கு. அப்ப வேற எவ்வளோன்னு சொல்லிக்கிட்டு அவ கூட இந்த பிள்ளைய விடாம வச்சிருக்காவ. பிறகு நான் தான் போய் ஸ்கூல்ல கூட்டிட்டு வந்தேன், என் கூட தான் அவ இருக்கா. ஐயய்யய்ய, அவளை இப்ப அவ அம்மையை தேடுவாளே. அவ ரொம்ப ஒண்ணும் தேடலமா, ஏன்னா நான் தானே சின்ன வயசுல இருந்தே போட்டு வளர்க்கேன், அதனால அவ தேடல. நான் வேணா சின்ன பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி கேட்கட்டா எங்க இருக்கா எப்ப வருவான்னு? நீ ஃபோன் பண்ணுமா, ஒருக்கா நீ ஃபோன் பண்ணி பேச. என் மோயன் ஃபோன் பண்ணிட்டே இருக்கான், எடுக்கவே மாட்டேங்கா. நான் ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா என் நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்கா. சரி அப்ப இருங்க ஒரு நிமிஷம், நான் ஃபோன் பண்ணி அவள்கிட்ட என்னன்னு கேட்கேன்னு. நான் இப்ப சொன்னா கேப்பால்ல. பேசுமா பேசுமா. இந்த சின்ன பொண்ணுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மார்கள்ட்ட சொன்னா இப்ப ஊரு ஃபுல்லா கூட்டடிப்பாளுவ. அவளுக்கு சண்டைன்னு தெரியுமோ என்னன்னே தெரியல, என்னன்னு தெரியல. ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஃபோன் பண்ணி வாங்க. ஆ பண்ணுமா, கொஞ்சம் இருங்க, ஃபோன் போவான்னு பாப்போம்.
லேல அந்த கார் பொம்மையை வச்சு விளையாடல, எல்லாத்தையும் இவனுக்கு உடைக்கணும். இப்பவே பிச்சு விடுவேன் பார்த்துக்க. கொப்ப நல்லா வாங்கி தந்தது, எங்க அப்பா நல்லா கஷ்டப்பட்டு வாங்கி தந்தாரு. ஒவ்வொரு காரம் 300 400 500 ரூபாய்க்கு தான் இவன் விளையாடுவான். லே இந்த பொம்மையை வச்சு என்ன விளையாடுறியா? ஆடத வேற ஆடத, அதை சுவாக்க மாட்டேங்க, மூஞ்சி சிறையாட்டு இருக்கு எனக்கு.
என்ன சின்ன பொண்ணு, ஒண்ணு சின்ன வயசுல பாக்கிறது போலயே இருக்கு.
ஏக்கா நீங்க வேற சும்மா இருங்க. லே இந்த பொம்மையை தாரே வச்சு விளையாடு. ஆல்ரெடி இந்த பொம்மையை பிச்சு தான் வச்சிருக்கா. இந்த கார் புது காருல.
எனக்கு விளையாடுறதுன்னு தாத்தா வாங்கி தந்தாரு. நீ தர மாட்டியா? நான் அப்பாட்ட போகணும், அப்பம்மாட்ட போகணும், அப்பம்மா.
சோ வந்து வாங்கிட்டு போல. அப்பமே கொப்பமே அப்ப கிப்பான்னு இங்க பாரு, ஒருத்தரையும் கூப்பிடப்படாது.
அப்ப நீ காரை தா.
கொண்டு போல காரை என்ன வச்சு விளையாடு.
ஐ ஜாலி.
பேர் அந்தல பொம்மை வேணுமால?
பொம்மை வேண்டாம், காரு தான் வேணும்.
பாருங்க, தவுப்பன போலயே இருக்கு பாருங்க, புடிவாதம் பிடிச்சது.
என் தங்கச்சி பையனை இப்படிதான் சின்ன பொண்ணு. இந்த பையனை பத்தி அந்த காருக்கு மேலதான் ஆசை வரும். இந்த பொம்பளை பிள்ளைகள தான் இந்த பொம்மை இந்த மாதிரி வச்செல்லாம் விளையாட மாட்டேன். ஆமா சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு வீட்டுக்குள்ள இருந்து பேசிருக்காம்ல சின்ன பொண்ணு. பையன் விளையாடுறதுக்காண்டி இதுல கூட்டிட்டு வந்தீங்களே.
எக்கு பார்த்துட்டு தானே இருந்து அந்த குள்ள நிறைய எங்க வீட்டுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம எல்லாம் சேர்ந்து வீட்டுக்குள்ளே இருந்தேன்னு வச்சுடுங்களாம், என்னையும் சேர்ந்து இந்த வீட்டை விட்டு எங்கள் அம்மா விரட்டி விடுவாவுக்கு. அந்த குள்ளநரி அந்த அளவுக்கு இலக்கி விடும். இப்போ நான் எங்கள் வீட்டுக்கு போகும்போது வச்சுடுங்களாம், கண்டிப்பாக அது இலக்கி விட்டுருக்கேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு விட்டு வெளியே போனதுன்னு சொல்ல போறாவ.
உங்க அம்மைக்கு அவ்வளவு நல்லா பிடிக்குமோ?
என்ன இளவுக்கு, எங்கள் அம்மைக்கு என்ன மட்டும் தான் பிடிக்காது, வேற எல்லாரையும் பிடிக்கும். இந்த மங்காத்தாக்கா வந்திருந்தாவளா, மங்காத்தாக்கால மகாராணி மகாராணின்னு கூட்டிட்டு போய் நல்ல சாப்பாடெல்லாம் கொடுக்குங்க. எனக்கு ஒரு வாய் சோறு கூட தராது. ஏதோ முக்கியமான விஷயம் சொன்னீங்கல்ல அக்கா, அதை சொல்லுங்க அக்கா.
சின்ன பொண்ணு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னது இழுவ? சின்ன பொண்ணு, இந்த நம்ம ஊர்ல ஒரு ஆளு முருங்கைக்காயை திருடி மொக்க வாங்கிட்டு, அது உனக்கு தெரியுமா? இழுவ, நீ சுத்தி முத்தி என் கதையில வாரா, நான் என் கதையை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடுவேன். இங்க பாரு, நான் களவாண்டு மாட்டினதெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்க, நல்ல கோவம் வரும் இழுவ, இந்த இடத்துல இருந்து எழும்பி ஓடிடுவேன். இங்க ஓடுனாலும் பரவாயில்ல, நான் இதே வேலை செஞ்சு மாட்டி காமெடி ஆயிருந்து நான் நீங்க சொல்லாமலா இருப்பியா? இழுவ, பழிவாங்க நேரம் இல்ல இழுவ, அவ சிரிப்பா, நீ சும்மா இரு இழுவ. வாங்க சின்ன பொண்ணு, என்ன நேரம் ஆயிட்டு? நான் போறேன் சின்ன பொண்ணு, பஸ்ஸுக்கு நேரம் ஆயிட்டுல. ஏட்டி இழுவ, நான் போறேன், வாரியா வரலையா? இல்ல நீ இதுலயே இருக்க போறியா? எக்க நீங்க வேணா போங்க. நான் இந்த கதையை சின்ன பொண்ணுகிட்ட சொல்லத்தான் பஸ்ல வந்தேன். நான் சொல்லாம இந்த இடத்த விட்டு நவுறவே மாட்டேன். சின்ன பொண்ணு, அவ ஒரு கிறுக்கி பத்துக்க, என்னத்தையும் சொல்லிட்டாளப்பா, அதெல்லாம் நம்பாதானே, அவ ஒரு பைத்தியமா.
எக்கா, ஏதோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. இழுவ, நீ சொல்லு.
சின்ன பொண்ணு, நாலு முடி மீன்கறிக்கு முருங்கைக்காய் இல்லைன்னு சொல்லிட்டு தெருவோடி அலைஞ்சிருக்கு பத்துக்க. அவைகளுக்கு வேற எங்கேயும் முருங்கைக்காய் கிடைக்கல. போயும் போயும் ஒரு இடத்துல முருங்கைக்காய் கிடைக்கிறத பார்த்து அந்த முருங்கை மரத்துல தொங்கிட்டு அவ்வளவு முருங்கைக்காயும் பறிச்சுட்டு சும்மா ஏதாவது போயிருக்கலாம்ல. ரோட்ல இருந்து கூவி கூவி வித்துக்கிட்டு அந்த பைசாய பஸ் ஸ்டாப்ல வச்சு ஒரே என்ன வேலை.
நாலு முடி என்னைக்கு முருங்கக்காய் பிசினஸ்ல இறங்குனிய? சீ, களவாண்ட விப்பாவ.
ஆமா, இவ்வளவு களவாண்டு எடுத்ததே கிடையாது. இல்லாட்டி எதனா களவாங்கல டி, ஒத்திகைக்கு எடுத்திருந்தேன். அந்த மரத்தை ஒத்திகைக்கு எடுத்திருந்தேன் டி, குத்தகை உண்டுல, அதுக்கு பறிச்சு நான் வித்தேன். சின்ன பொண்ணு, லாஸ்ட் அந்த மரம் யாருக்கு மரம்னு உனக்கு தெரியுமா?
நம்ம ஊர்ல எல்லாருமே முருங்கைக்காய் பறிச்சு வித்து விடுவாவல, ஒரே ஒருத்தி தானே குத்தகை கொடுவா. யாரு? அந்த ராணிக்க மரமா?
ஆமா சின்ன பொண்ணு, ராணிக்க மரம் தான். இந்த நாலு முடி தொங்கி தொங்கி பறிச்சதா அவளே கேமரால பார்த்துட்டு வந்தாளா. இது வேற பைசைய வச்சு எண்ணிக்கிட்டு இருந்தா, பைசைய அப்படியே அலையக்க புடுங்கிட்டு போயிட்டா பாத்துக்க. உன் வாயில இடிதான் விழும். இப்படி போட்டு கொடுக்காதட்டி, உன் வாயில சத்தியமா சொல்லும்டி, மழை பெய்யலனாலும் உனக்காண்டி ஒரு இடி கடவுள் போடுவாருடி, அந்த இடி உன் வாயிலே விழும். உலட்டு என் மாப்பிள்ளை எத்தனை நாளா சாமிகிட்ட வேண்டிட்டு இருக்கான், உருண்டு உருண்டு வேண்டியான், எனக்கு வாயில இடி உழணும்னு விழுந்துட்டா இருக்கு. சின்ன பொண்ணு, இது நமக்குள்ளே இருக்கட்டி, யார்ட்டையுமே சொல்லிட்டு இருக்காத. நான் வித்தேன், அவ பைசையை புடுங்கிட்டு போயிட்டா. அந்த சோகத்திலேயே என் மனசெல்லாம் வெந்துகிட்டு இருக்கு. நீ யார்ட்டையுமே சொல்லி விடாத சின்ன பொண்ணு.
எக்க, நான் சொல்ல மாட்டேங்க. எக்க, இப்ப எதிரிட்ட போய் இப்படி கேவலப்பட்டு வந்திருக்கிறீங்க.
ஏன் நீ எதிரிட்ட கேவலப்படுறதே கிடையாது, சும்மா இரு சின்ன பொண்ணு. இதை பத்தி பேச கஷ்டமா இருக்கு.
எக்க, ஒரு நிமிஷம், ஃபோன் அடிக்கும். ஹலோ.
ஹலோ சின்ன பொண்ணு, நான் முனியம்மா அம்மா.
ஆ எக்க, எப்படிக்கா இருக்கிறியா? சொல்லுங்கக்கா.
சின்ன பொண்ணு எங்க இருக்கா, எப்படி இருக்கா?
என்னக்கா திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கிறியா? நான் நல்லா தான் இருக்கேன்.
சரி, நீ எங்க இருக்கா?
எக்க, நான் எங்கள் வீட்டில் தாங்க இருக்கேன்.
எந்த வீட்ல?
எக்க, என் மாப்பிள்ளைங்க வீட்டில்.
மாப்பிள்ளை வீட்ல இருக்கீங்களா சொல்லியா? போய் சொல்லியா, போய் போய். சின்ன பொண்ணு உண்மையை சொல்லி, எங்க இருக்கா நீ?
எக்க, உண்மையாவே நான் ஜோக்குங்க வீட்டில் தாங்க இருக்கேன். இப்போ ஏங்க, என்ன ஆச்சுக்கா? எதுவும் பிரச்சனையா?
உங்க மாமியார் தான். இல்ல இல்ல இல்ல, நான் வந்தேன்னு சொல்லாத, நான் வந்தேன்னு சொல்லாத, என் கெத்த விட்டு கொடுக்க மாட்டேன். இல்ல இல்ல இல்ல, அந்த உன்னை பார்க்கலான்னு உங்க வீட்டுக்கு போனேன், உன்னை காணல. அப்போ உன் மாமியார் வீட்ல இல்லைன்னு சொன்னாவ.
ஆ ஓஹோ, கிழவி எங்கே தான் கிடக்கோ. எக்க சொல்லுங்கக்கா, நான் எங்கள் வீட்டுக்கு வந்தேங்க, எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு.
ஏன் சின்ன பொண்ணு ரொம்ப உங்க வீட்டுக்கு போக மாட்டாளா, என்ன திடீர்னு?
எக்க, கிறிஸ்மஸ் வருவிலாக்க, எங்கள் வீட்டில் இருந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வரலான்னு இங்கே வந்தேங்க.
ஏன் சின்ன பொண்ணு திடீர்னு?
ஏங்க, ஒரு அம்மா அப்பா வீட்டுக்கு வர்றதுக்கு ஏதாவது ரீசன் சொல்லணுமா என்ன? எங்கள் மாமியார் ஏதாவது சொன்னாவளோ? ஆ.
இல்ல இல்ல சின்ன பொண்ணு, அவிய ஒண்ணும் சொல்லல.
அப்போ எப்படிக்கா தெரியும் நான் வீட்டில் இல்லைன்னு?
இல்ல சின்ன பொண்ணு, அவியல பார்க்கவே இல்ல.
எக்க, எங்கள் மாமியார் உங்க கிட்ட தானே இருக்கா, அப்ப எனக்கு எல்லாம் தெரியும்.
ஐயோ இல்ல சின்ன பொண்ணு, கண்டுபிடிச்சிட்டா கண்டுபிடிச்சிட்டா கண்டுபிடிச்சிட்டா.
எக்க, என் மாமியாரே மாப்பிள்ளையே என்ன சேர்த்து கொடுமைப்படுத்தி அடிச்சு வீட்டை விட்டு விரட்டிட்டாவக்கா. போதுமா? நான் என்ன இந்த வீட்டுக்கு வர மாட்டேங்க. விரட்டி விட்டுக்கிட்டு இத்தனை நாள் ஆச்சுக்கா, எட்டி பார்க்கல, ஒரு ஃபோன் கிடையாதுக்கா. நான் ஃபோனை வைக்கேன்.
ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, போன வச்சுட்டா. ஆமா, இனி இவளால கால்ல போய் விழ முடியுமா? கால்ல விழணும்னு நினைக்காத. போன் பண்ணா எடுக்க மாட்டாங்க. நீ போன் பண்ணலன்னு ஒண்ணு சொல்லலாம். எந்த போட்டு. நீங்க ஜோசப் ஒருக்கா வீட்டுக்கு போய் பார்க்க சொல்லலாம்ல. அவன் போனா அவ திருப்பி வரதான் செய்வா. நானும் போக விட மாட்டேன். என் பிள்ளைய, என் பிள்ளை நீ பிச்சைக்காரன் போல நிக்கணுமா? நானும் விட மாட்டேன். இந்த நாய் வந்தா வரும், வராட்டி போகும் இந்த தெருவோடி. கடவுளே, யாராவது விட்டு கொடுத்து போனோம்ல. நான் வேணா அவன்கிட்ட போய் சொல்லேம்மா. வழி விடு, பரவ பேச எனக்கு நேரம் இல்ல. பாட்டி, நான் புதுசா ஒரு பேக்கரி தொடங்கினேன் தெரியுமா? அந்த பேக்கரியில தம்மடை, முட்டை மிட்டாய் நிறைய உண்டு. நல்ல டேஸ்டா இருக்கும் பாட்டி, வந்து சாப்பிடுங்க. ஆமா, இப்ப திங்க குடி கடையில தான் கிடக்கு. தள்ளி போறேன். ஏன் இப்படி போறாரே? என்னாச்சு பொம்மை? பாட்டி கோவத்துல போறாரே. இந்த சின்ன பொண்ணு தான் வீட்டை விட்டு போயிட்டாளா, வீட்டுல ஏதோ சண்டை. அது என்ன சண்டை போடாம நடந்திருக்கு. சண்டை போடணும்னாலும் அதிசயம், சண்டை போட்டாலும் அது அதிசயம் கிடையாது. எம்மா, நம்ம பேக்கரியில தம்மடை, முட்டை மிட்டாய், பிரௌனி, டீ கேக்ஸ், அப்புறமா அதிரசம், கருப்பட்டி அல்வா புதுசா எல்லாம் லான்ச் பண்ணியாச்சுமா. எம்மா ஏல இப்படி சொல்லிட்டு இருக்காளே, இந்த மக்களுக்கெல்லாம் ஆசை வந்துடும்ல. நீ சொல்லச்சா கேட்கறதுக்கு எனக்கே ஆசையா இருக்கு. எம்மா, உனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் ஆசை வரும். இந்த அனீஸ் செஞ்சு கொடுக்காம யாரு வாங்க மாட்டாங்க? இந்த அனீஸும் சின்ன பொண்ணுக்கு வந்து என்ன செஞ்சு கொடுக்க போறோம்? அதுல இந்த அனீஸ் தான் மெயின் செஃப். மக்களே, என் கையால தம்மடை, முட்டை மிட்டாய், பிரௌனி, டீ கேக்ஸ், எல்லா கேக் வெரைட்டியும் முக்கியமா கருப்பட்டி அல்வா புதுசா சேர்த்திருக்கோம் லிஸ்ட்ல. ஏதாவது வேணும்னா நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க வாட்ஸ்அப்ல. ஓகேவா? எப்படி? லே, எல்லாத்துலயும் ஒவ்வொரு பீஸ் சாம்பிளுக்கு எடுத்துட்டு வால. சோபிக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கொடுக்கலாம்ல. அவளும் தின்னு பார்த்துக்கிட்டு அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு நமக்கு நிறைய ஆர்டர் வாங்கி தருவாள. ஏ சும்மா கடை. கோணத்துக்கு பல்லு ஆல்ரெடி இந்த கரப்பட்டு அப்படியே கிடக்கு, கரப்பல்லு மாதிரி. தின்னு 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 பல்லம் தேய்க்காது. இனி இதையும் கொடுத்து தின்னு பல்லே போயிரும் மொத்தமா. பின்ன பிறகு அவளை யார் கல்யாணம் பண்ணுவா? உடனே இப்படி சொல்லு, போலாங்க. மக்களே நம்பி ஆர்டர் போடுங்க. டேஸ்டுக்கு இந்த மிஸ் கேரண்டி. அஞ்சலி, ஹலோ. என்ன சார் ரொம்ப பிஸியோ? ஐயோ இல்லம்மா, இந்த நான் பேக்கரி தொடங்கி பத்தியா, அதுக்கு இப்ப கொஞ்ச நாளைக்கு ஆர்டர் எடுத்து பண்ணலாம்னு இருக்கேம்மா. ஓ அப்படியா? உனக்கு டேஸ்டுக்கு எல்லாத்துலயும் ஒவ்வொரு பீஸ் வச்சு கொண்டு வரட்டா? ஐயோ வேண்டாம் வேண்டாம். கொரியர் ஃபெசிலிட்டி உண்டா? ஆமா பின்ன கொரியர் ஃபெசிலிட்டி இல்லாமலா? டெஃபினெட்லி உண்டு. அப்போ என் அட்ரஸ் அனுப்பி விடுறேன், அதுக்கு நீங்க கொரியர் அனுப்புனா போதும், நான் நல்லா சாப்பிடுவேன். இல்லனாலும் பிரச்சனை இல்ல, நான் கொஞ்சம் பிஸியா இருப்பேன். என் ஃப்ரெண்டு பிச்சை மணின்னு ஒருத்தன் பிச்சை எடுத்துட்டு தான் தெரியும். அந்த பிச்சை மணிகிட்ட கொடுத்து கொண்டு தர சொல்லலாம்னு பார்த்தேன். ஒரு ஃப்ரெண்ட போய் இப்படி பேசுறீங்க? அவன் ஃப்ரெண்டா? துரோகி. உனக்கு அவனை பத்தி தெரியாதுமா, அவன் சரியான துரோகி துரோகி. என் கூடவே இருந்துட்டு என் தங்கச்சியை உஷார் பண்ணிட்டு இருந்திருக்கான். உஷாரா? லவ் பண்ணிட்டே இருக்கான். எனக்கு அது பிடிக்காது, கோவமா வந்து எனக்கு. அதனாலதான் இப்ப ஒழுங்கா நான் பேசுறது கிடையாது அவன்கிட்ட. உனக்கு தெரியும்ல, பார்க்ல வச்சு ஒருக்கா சண்டை நடந்தல. அப்படி ஒரு நல்ல பையன் உன் குடும்பத்துக்கு வாய்ப்பானா? எவ்வளவு நல்ல பையன் தெரியுமா? அந்த பையனை பார்த்தாலே அப்படியே ஒரு சொக்க தங்கம் போல இருக்கு. அந்த பையனை உங்க தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைங்களா? இப்படி போட்டு திட்டிட்டு இருக்கீங்க. அவனை போல ஒரு தங்கத்தை இந்த உலகத்துல பார்க்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன? இல்ல இல்ல இல்ல, நல்ல பையன் போல இருந்து உண்மையான காதல பிரிக்க வேண்டாமேன்னு சொன்னேன். சரி, எதுக்கு போன்ல பேசுற? நேர்ல வர வேண்டியதுதானே? நீ இப்ப ஜாகிங்லாம் போறது இல்லையா? நான் வேணா மார்னிங் வந்து அந்த மரத்து பக்கத்துல நிக்கட்டா? வேணாம் வேணாம், நான் இப்ப ஜாகிங் வரதில்ல, பனி பெய்யுதுல்ல. ஆமா ஆமா, பனியில வந்தா காய்ச்சலும் வந்துரும். சரி சரி, எங்க அம்மா வீட்டுல தான் இருக்கா, கொன்னுருவா நான் பேசுறதுக்கு எதிர்ந்துனா. நான் பிறகு வெளியே வருவேன், அப்போ உனக்கு ஃபோன் பண்ணேனே. ஆ சரிங்க சார், பாய்.
துமுறு பிடிச்ச நாய் என்ன நிலை நிக்குது. சோபியை நான் உண்மையா லவ் பண்ணேன், இவன் ஊர்ல உள்ள எல்லாரையுமே லவ் பண்ணிட்டு தெரியும். என்ன போட்டு திட்டிட்டு இருக்கான். இப்படிதானே எல்லார்கிட்டையும் என்ன போட்டு கிளி கிளின்னு கிழிப்பான். இருக்கல உனக்கு அஞ்சலிங்கிற பேரை வச்சு உனக்கு அஞ்சலி அடிக்கலன்னா பாருல நாய்.
பெக்கர்.
இந்த விக்கே வைக்கணும், மண்டை ஒரே சொரியா இருக்கு. என் மஞ்சட்ட என்னவனே, என் புருஷனே, ஒருக்க வாரம் போய். சொரையுது சொரையுது, மண்டை கடிக்குது. ஆ ஆ ஆ, ஆ.
அம்மா நிம்மதியா பாத்ரூம் கூட போட மாட்டேங்குது மொட்டை.
ஆடி அசைச்சு வாரா, ஓடி வந்தா என்ன?
சரி பாத்ரூம்குள்ள இருந்தே மட்டி நிம்மதியா பாத்ரூம் கூட போக முடியல ஒண்ணா வச்சுக்கிட்டு.
எப்ப பார்த்தாலும் திங்கணும் பாத்ரூம் போனோம், திங்கணும் பாத்ரூம் போனோம், ரொட்டேட்டன் திங்கணும் பாத்ரூம் போனோம், ரிப்பீட்.
என்னடி செய்யணும் இப்போ?
மண்டை ஒரே கடியா இருக்கு, கொஞ்சம் சொரிஞ்சு விடா.
குளிட்டி நேரத்தை என்ன வச்சு குளிக்க சொன்ன முன்னாடி கொஞ்சம் ஷாம்பையும் போட்டு குளியாமட்டி குளிச்சா தலை கடிக்காது.
ஏ அம்மா, என்ன குளிரா இருக்கு. அந்த குளிர்ல போய் நான் குளிச்சு சாவதுக்கா? சரி வந்த யாரு நீ பாப்பியோ?
குளிரா இருக்கணும், சுடு தண்ணி போட்டாது குளி.
ஆ, சுடு தண்ணி போட்டு குளிச்சா ஹேர் ஃபால் ஆகணும்னு தெரியாத இருக்கா?
ஏட்டி, அந்த முடி இருக்க வீட்டுல வருத்தப்படணும், நீ எதுக்கு வருத்தப்படியா?
சும்மா இரு, என் தலையில கொஞ்சம் பேபி ஹேர்ஸ் வளர்ந்துட்டு இருக்கு, நிறைய வளரும், எனக்கு கூந்தல் வளரும். சும்மா இரு, சுடுதண்ணி ஊத்தி அதை அப்படியே பட்டு பட்டு போக வைக்கணும்னு நினைக்கிறேன்.
அப்பா கடவுளே.
லைட்டு தலையை சொரஞ்சு விடுறேன்.
மங்காத்தா, தலை சொரையதுக்கு தான் ஒரு எக்யூப்மெண்ட் வாங்கி தந்தேன்ல, அந்த ஆயுதத்தை வச்சு மண்டையை சொர.
அப்ப நீ சொரஞ்சு விட மாட்டா?
சொரியம் டீ சொரிய, இரு, கையில கிளவுஸ் போட்டு வாரேன். உன் தலையை தொட்டுட்டு கையில எல்லாம் சொறி சொரக்கு வரதுக்கு யாரோ ஒண்ணு தேடி வந்திருக்கா உங்களுக்கு.
யார் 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 வர சொல்லு, வர சொல்லு.
இருக்கீங்களா? பஞ்சாயத்து தலைவி, என் முருங்கைக்காய் எல்லாம் களவாண்டு போறாளுவ. அத கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கேன்.
ஐயே, விக்கவை விக்கவை, இனி உயிர் இருக்கோ இல்லவோ, இந்த விக்கோட தான் இருப்பேன் மங்காத்தா. வாங்க, may come in, yes come in.
Hi செல்வடி செல்வம், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? சரி, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுல நீங்க மெசேஜ் பண்ணாலும் போதும், உங்களுக்கு ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு, முட்டை மிட்டாய், தம்மடை, எதுனாலும் உங்களுக்கு ஆர்டருக்கு வந்து அதுல மெசேஜ் பண்ணாலும் போதும். ஓகே செல்வடி, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செல்வடி, பை செல்வடி.